அஸ்ஸலாமு அலைக்கும் தா.
அலைக்கும் இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
என்னங்க தா கட்டு கட்டா இறக்கி வச்சிருக்கீங்க?
அதான்ப்பா மக்களுக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, என்னக்கா ஒரு மாசம் ஆகி போச்சு புர்கா வீடியோ காணோம், வியாபாரிங்க எல்லாம் வாங்கி எல்லாம் பத்து பதினஞ்சுன்னு வாங்கினாங்க, வியாபாரிங்க எல்லாம் வித்துட்டேன், எனக்கு புர்கா இறக்குங்க இறக்குன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இறக்கியாச்சு. வியாபாரிகளுக்கு சீக்கிரம் புக் பண்ணி ஆகிக்கிங்க. பிளாக்ல பிளாக் ஸ்டோனு, பிளாக்ல ஒயிட் ஸ்டோனு, அல்ஹம்துலில்லாஹ் கட்டு கட்டா இருக்குது. இதே மாதிரி நம்ம எப்பயும் போல புர்கா இரநூறு வியாபாரிகளுக்கு கொடுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி இப்போ கலர்ல ஸ்டோன் நல்லா அருமையா வந்திருக்கு இந்த தடவை, எதையும் காட்டுறேன். பிளாக்ல பிளாக் ஸ்டோன் ரொம்ப அருமையா வந்திருக்கு மாஷா அல்லாஹ். புர்காவும் நல்லா ப்ரீ சைஸாக தான் இருக்கும். வியாபாரிங்க அதாவது நீங்க என்ன அப்படின்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்காரங்களும் இதை ரேட் பண்ணிக்கலாம். எக்ஸ்எல் காரங்களும் வாங்கி இதை யூஸ் பண்ணிக்கலாம், டபுள் எக்ஸ்எல் காரங்களும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். பின்னால கயிறு வந்திருக்கு, இப்படி இழுத்து கட்டிக்கலாம். சா புர்கா நல்லா பெருசா இருக்கும். அதுலயும் ஒயிட் ஸ்டோனு இதுவுமே நல்லா வீவா இருக்கும். புர்கா நல்லா பெருசா இருக்கும். ஸ்டோன் எல்லாம் ரொம்ப அருமையா கொடுத்துருப்பாங்க. கையுமே நல்லா அழகா இருக்கும். இதுவுமே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்காரங்களும் ரேர் பண்ணிக்கலாம். பின்னால கயிறு இருக்கு, இழுத்து கட்டிக்கலாம். சீக்கிரம் புக் பண்ணி ஆகிங்க. நம்மகிட்ட புர்கா எல்லாமே பாத்தீங்கன்னா துணி குவாலிட்டியா இருக்கும். இந்த துணி குவாலிட்டியா இருக்கும். எல்லாம் பனியன் கிளாத்தான்றாங்க, இது பனியன் கிளாத்து கிடையாது, பிபி கிளாத்துன்னு சொல்லுவாங்க. துணி நல்லா இருக்கும், பனியன் கிளாத்தை காட்டி இது நல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோன் வந்து அருமையா இருக்கும். சைஸ் நல்லா விசாலமா பெருசா இருக்கும். ஆஹ் சீக்கிரம் புக் பண்ணி ஆகிங்க. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் வியாபாரிகளுக்கு. சீக்கிரம் புக் பண்ணி ஆகிங்க. கலர்ல பாத்தீங்களா ரொம்ப அருமையா இருக்கும். கலர்ல நல்லா வீவா இருக்கும், பிபி கிளாத்துன்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கை ஒர்க்கு நல்ல டிசைனா மாடலா கொடுத்துருப்பாங்க. அந்த பிளாக் காலி இது நல்லா இருக்கும், இந்த டிசைன் நல்லா இருக்கும். அதுலயும் ஸ்பீட்ஸ் பாசி கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அருமையா அழகா கொடுத்துருப்பாங்க. இந்த கலர் எல்லாமே அதை அப்படியே க்ளோஸ் அப்ல பாருங்க. இது மட்டும் இருநூத்தி பத்தொன்பது. வியாபாரிங்க பாத்தீங்கன்னா அதிகமா என்ன பண்றாங்க, இந்த பிங்க் கலரு, இந்த பர்பிள் கலரு, அதே மாதிரி இந்த ப்ரௌன் கலரு, ப்ளூ கலரு, இதையெல்லாம் வியாபாரிக்கு அதிகமா நம்ம கிட்ட கேட்கறதுனாலதான் அதிகமா அந்த கலர் அதிகமா இறக்கிருக்கோம். வியாபாரிக்கு புக் பண்ணி வாங்கி இருநூத்தி பத்தொன்பது ரூபா தான். இது வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஐட்டம்ப்பா. இதுல வந்து எல்லாமே black stone, white stone, colour எல்லாமே இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இதோட மாடலை பார்ப்போம். இதுவுமே அதே மாதிரிதான் நல்லா பெருசா இருக்கும். புர்கா நல்லா பெருசா வீவா இருக்கும், வீவா இருக்கும். கை இந்த மாதிரி வந்து பப் கேண்டு கொடுத்துருவாங்க. கை நல்லா இருக்கும், ஒளி செய்யறதுக்கெல்லாம் கை வந்து இந்த மாதிரி பப் கேண்டு கொடுத்துருவாங்க. இது இது வந்து லேஸ், கையில வந்து இந்த லேஸ் பாருங்க இவ்வளவு தூரத்துக்கு வந்துடும். கையில வந்து இந்த ஸ்டோனு ஸ்டோன் இவ்வளவு தூரம் வந்துடும் கையில. முன்னால கயிறு இழுத்து கட்டிக்கிற மாதிரி இருக்கும். இதுவும் அப்படிதான்.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்காரங்களும் வேர் பண்ணிக்கலாம். இந்த துணி அந்த துணியை காட்டிலையும் கொஞ்சம் குவாலிட்டி வேற. நம்ம அந்த அதே பிபி கிளாத் தான். பிபி கிளாத்ல இந்த துணி வந்து கொஞ்சம் சைனிங் துணி. இந்த துணி இந்த புர்கா துணி ஃபுல்லா சைனிங்கா இருக்கும். ரேட்டு வெறும் நூறு இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். இதுல வந்து பிளாக் ஸ்டோன் பார்த்துருக்கீங்க. அடுத்து ஒயிட் ஸ்டோன் பார்ப்போம். இதையும் பார்த்தா நல்லா பெருசா வீவா இருக்கும். கை நல்லா அதே மாதிரி பப் கேண்டு கொடுத்துருப்பாங்க. இந்த கைக்கு ஸ்டோனுமே அதே மாதிரி ரொம்ப அருமையா மாசாலாம் நல்லா இருக்கும். இந்த ப- உடம்புக்குமே நல்லா ஸ்டோன் இந்த மாதிரி அருமையா இருக்கும், அருமையா இருக்கும். கயிறு வந்து முன்னால் இழுத்து கட்டிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். ஸ்டோனை பாருங்க, நல்லா இருக்கும், சைனிங்கா இருக்கும். ஸ்டோனும் நல்லா இருக்கும். புர்கா சைனிங்கா இருக்கும். எக்ஸ்எல் காரங்க டபுள் எக்ஸ்எல் காரங்க ரெண்டு பேருமே ரேர் பண்ணிக்கலாம். இதுவும் அதே இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். இப்போ நம்ம வந்து கலர் ஸ்டோன் பார்ப்போம். இந்த கலரை பாருங்க, நல்லா கிராஸும் அம்சமா இருக்கும். அதே துணி தான் சேம், நல்லா சைனிங்கா இருக்கும் துணி. அதே மாதிரி இந்த கையில பாருங்க, இந்த ஸ்டோன் ஒர்க்கு பப் கேண்டு அழகா இப்படி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி உடம்புலையும் பாருங்க, இந்த ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அம்சமா இருக்கும். ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க. அதே மாதிரி முன்னால இதுவும் கயிறு இழுத்து கட்டிக்கிற மாதிரி தான். எக்ஸ்எல் காரங்க டபுள் எக்ஸ்எல் காரங்க ரெண்டு பேருமே ரேர் பண்ணிக்கலாம். புர்கா நல்லா பெருசா வீவா இருக்கு. எல்லா புர்காவும் எக்ஸ்எல் காரங்க டபுள் எக்ஸ்எல் காரங்க ரெண்டு பேரும் ரேர் பண்ணிக்கலாம். கலர் பாருங்க, க்ளோஸ் அப்ல பாருங்க, எல்லா கலருமே அம்சமா இருக்கும். எல்லாமே நீங்க வாங்கி விற்கிற மாதிரி கலர் தான். வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். எல்லாமே வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். வியாபாரியே சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.